எடப்பாடியாரோட சேர்ந்ததே பிஜேபி எதிர்ப்புக்கு தான். ஆனா அவங்க செய்யறது திமுக எதிர்ப்பு. இந்த மாதிரியான பிஜேபி எதிர்ப்பை தான் எடப்பாடியாரும் விரும்புவார்.
அதே போல் அது
அண்ணா திமுகவோடும் இல்ல, திமுகவோடும் இல்ல, நாங்க தான் உண்மையான பாஜக எதிர்ப்புன்னு சொல்ற தமிழ் தேசிய சங்கியா இருக்கிற சீமான் போன்றவர்களாகட்டும் எல்லோரும் ஒருமுகமாக திமுக எதிர்ப்புல தான் மையம் கொள்வாங்க. மக்கள் நல கூட்டணியில அவர் விஜயகாந்த முதல்வர் வேட்பாளர் அறிவிச்ச உடனே இனத்தோட நீங்க போயும் போயும் கருணாநிதி ஆதரிக்கிறீங்க அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், நான் கருணாநிதி ஆதரிக்கிறேன், நீங்க இல்லைன்னா காரல் மார்க்ஸ் ஆதரிக்கிறீங்களான்னு கேட்டேன். இவங்க விஜயகாந்த முதல்வர் வேட்பாளர் அறிவிச்சுக்கிட்டு இப்படி கேட்டாங்க.
மூலமாக
இது வடிவேலுக்கு வைக்கப்பட்ட கண்ணி இல்ல, வடிவேலு மூலமாக திமுகவை ஏதாவது சொல்லலாம்.
இன்னைக்கு இருக்கிறோம் என்பதற்காக.
திமுக தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்றதுக்கு பிற்பாடு இதுவரை ஒரு தோல்வியை கூட அவர் சந்திச்சதில்லை. தேர்தல் தேர்தல் சமயங்கள்ல ஒரு பயணத்தை வந்து தமிழக முதலமைச்சர் தொடர்ந்து போனாருன்னா, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு பயணம் பண்ணாங்கன்னா இது மொத்தமும் தகர்ந்துரும். எவ்வளவு கருத்தாழமிக்க புத்தக புழு நம்ம எடப்பாடியாரோட புதிய இஸ்லாமிய தோழர்கள், அதாவது எடப்பாடியாரோட மிக கடுமையான தீவிரமான பாஜக எதிர்ப்புக்காக மட்டுமே அவரோடு கூட்டணி வைத்திருக்கிற, அவரை போலவே தீவிரமா பாஜகவை எதிர்ப்பதாக சொல்லுகிற புதிய இஸ்லாமிய தோழர்கள், பாஜகவை சேர்ந்தவர்கள், சங்கிகள், ஆர் எஸ் எஸ் சங் பரிவார் கும்பலை சேர்ந்தவர்கள் திமுகவுக்கு எதிராக ஃபேக் நியூஸை வந்து மீம்ஸா கிரியேட் பண்ணி போட்டிருக்கிறாங்கல்ல, ரொம்ப பொய்யா கோயில் கட்டுறதுக்கு நிதி கொடுத்தாங்கன்னு பொய்யான செய்திகளை சங்கிகள் எப்படி திமுகவுக்கு எதிராக தயார் பண்ணி விடுறாங்களோ அந்த செய்தியை அந்த செய்தியை எடுத்து புதிய இஸ்லாமிய தோழர்கள் தங்களோட செய்தியை தீவிரம் பரப்பிக்கிட்டே இருக்கிறாங்க. அதாவது எடப்பாடியாரோட சேர்ந்ததே பிஜேபி எதிர்ப்புக்கு தான். ஆனால் அவங்க செய்யறது திமுக எதிர்ப்பு. இந்த மாதிரியான பிஜேபி எதிர்ப்பை தான் எடப்பாடியாரும் விரும்புவார். அதுதான் நடக்கும். அப்போ இப்போ மட்டுமல்ல, எனக்கு தெரிந்து பிஜேபியை எதிர்ப்பதற்காக அதிமுகவோட கூட்டணி வைத்தாலும் சரி, அதிமுகவோட கூட்டணி இல்லாமல் திமுக கூட்டணிக்கு எதிராக நான் வேறு ஒரு கூட்டணியில் சேர்ந்துக்கிறேன் அப்படின்னு சேர்ந்தாலும் சரி, அவர்கள் பிஜேபியை எதிர்ப்பதில்லை, மாறாக திமுகவைத்தான் எதிர்க்கிறார்கள். அது இப்போ மட்டுமல்ல, போன சட்டமன்ற தேர்தலையும் அதுதான் நடந்தது. அதுக்கு முன்னால நாடாளுமன்ற தேர்தலையும் பிஜேபி எதிர்ப்பாளராக அவர்கள் தொடர்ந்து என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா திமுக எதிர்ப்பை தான் செஞ்சாங்க. அது இப்பவும் அதுதான் நடக்குது. வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் அதுதான் நடக்க போகுது. அவங்க தரப்புல சொல்வதற்கு சில நியாயங்கள் இருக்கலாம். அவங்க வந்து திமுக எங்களுக்கு சீட்டு கொடுக்கல, அதனால நாங்கள் வந்து அதிமுக கூட போனோம், தனித்து நின்னோம் அப்படிங்கிற செய்தி உள்ளிடா இருக்கலாம். ஆனால் அவங்க பிரதானமாக சொல்வது பாஜக எதிர்ப்பை தான் சொல்றது. எனக்கு தெரிஞ்சு பாஜக எதிர்ப்பை அவர்கள் பேசவே இல்லை. போன சட்டமன்ற தேர்தலையும் இது இஸ்லாமிய அமைப்புகள் மட்டும் சொல்லலை, இஸ்லாமியர் அல்லாத அமைப்புகள் தனித்து நிற்கிறவர்கள் அல்லது வேறு யாராரு கூட சேர்ந்து நிற்கிறவங்க கூட, சசிகலா கூட மற்றவங்க கூட நிற்கிறவங்க கூட திமுக எதிர்ப்பை தான் போன முறையும் பிரதானமாக பண்ணாங்க. நாடாளுமன்ற தேர்தல் அப்பவும் தனித்து நிற்கும் போதும் திமுக எதிர்ப்பை தான் பிரதானமாக பண்ணாங்க. அதே போல் இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க வந்து எடப்பாடியோட சேர்ந்து மீம்ஸ், அதாவது பாஜக காரர்களும் ஃபேக் நியூஸ், பொய்யான செய்திகளை இது வரைக்கும் பாஜக காரர்கள் அதிமுக செஞ்சுக்கிட்டு இருந்ததை எடப்பாடியாரோட இஸ்லாமிய தோழர்கள் அதை செய்கிறாங்க அப்படிங்கிறது வந்து அதுதான் நடக்கும், அதுதான் நடந்துகிட்டு இருக்குது. அதுதான் அப்பவும் நடந்தது, அதுதான் இப்பவும் நடந்துகிட்டு இருக்குது, அதுதான் நடக்கும். நல்லா நீங்கள் குறித்து வச்சுக்கோங்க.
அதிமுகவோடு சேர்ந்திருக்கிற பாஜக எதிர்ப்பாளர்கள் அவர்கள் பாஜகவை எதிர்க்க மாட்டார்கள், திமுகவை தான் தொடர்ந்து எதிர்ப்பார்கள். அது யாராக இருந்தாலும். அதே போல் அண்ணா திமுகவோடும் இல்லை, திமுகவோடும் இல்லை, நாங்கள் தான் உண்மையான பாஜக எதிர்ப்புன்னு சொல்கிற இந்த தமிழ் தேசிய சங்கியாக இருக்கிற சீமான் போன்றவர்களாகட்டும் மற்றவங்களாகட்டும் எல்லோரும் ஒருமுகமாக திமுக எதிர்ப்பில் தான் மையம் கொள்வாங்க. அது ஒரு பாஜகவின் இன்னொரு திட்டம் மாதிரி தான் அது நடைமுறையில் எப்போவுமே இருந்திருக்குது. அது வர நாடாளுமன்ற தேர்தலையும் அப்படி தான் இருக்கும்னு தோணுது. சரி, இதில் போன வீடியோவில் இதே மாதிரி திமுக எதிர்ப்பு மையமாக பல இடங்களில் திமுக எதிர்ப்புங்கிறது அது பாஜக அண்ணா திமுக கிட்ட மட்டும் இல்லை, பல்வேறு நபர்கள்கிட்ட திராவிட இயக்க எதிர்ப்புங்கிற பேர்லையும் திமுக அப்படி தான் இருக்குது. திமுக எதிர்ப்புங்கிறது நேரடியாக இருக்குது. திராவிட இயக்க எதிர்ப்புங்கிற பேரில் ஒட்டுமொத்தமாக, அதாவது அண்ணா திமுகவையும் சேர்த்து திராவிட இயக்க எதிர்ப்புங்கிற பேர்லையும் திமுக எதிர்ப்பு பேசுறது தான் பொதுவான ஒரு இங்கே வந்து ஒரு ஒரு திமுக எதிர்ப்பு அரசியலோட பண்பாடாக இருக்குது. அந்த வகையில் போன முறை நான் பேசும்போது வடிவேல் குறித்து பேசினேன். இந்த வடிவேலுக்கான எதிர்ப்பில் பின்புலத்தில் அவரோட திமுக ஆதரவு ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஓட்டு கேட்ட திமுக ஆதரவு காரணம்னு சொல்லியிருந்தேன். ஆனால் அது மட்டும் இல்லை, இப்போ விஜயகாந்தின் மரணத்தின் போது அவர் போகாததுக்கு அவரை டார்கெட் பண்ணுவதுக்கு அது மட்டும் காரணம் இல்லை. அது போக இப்போ அவர் திரும்பவும் சினிமாவில் வந்து இப்போ வந்து நடிக்க ஆரம்பிச்சதுக்கு பிற்பாடு மாரி செல்வராஜ் இயக்கத்தில் வந்து மாமன்னன் ஒரு படத்தில் நடித்தார். அந்த மாமன்னன் படத்தில் நடித்த அந்த கேரக்டர் ஒரு காரணம். அது போக அவர் உதயநிதியோட ரொம்ப நெருக்கமாக, உதயநிதியோட அந்த படத்தில் ரொம்ப முக்கியமாக நடித்தார். அதுக்கு பிற்பாடு வெளியிலையும் உதயநிதியோட அவர் வந்து ரொம்ப நெருக்கமாக இருக்கிறாரு அப்படிங்கிறது வந்து அவரோட எதிர்ப்புக்கு ஒரு பிரதான முக்கியத்துவமாக இருக்குது. இதில் என்னென்ன இவங்கெல்லாம் திருப்பி திருப்பி எவ்வளோ எதிர்த்தாலும் வாய்ப்பே இல்லாமல் அப்படியே ஒன்று ரெண்டு வாய்ப்புகள் கிடைத்த போதும் வடிவேலு சக்சஸ் ஆக முடியல. அவர் வெற்றிங்கிறது எங்க வந்திருக்குன்னா உதயநிதியோடு சேர்ந்ததுக்கு பிற்பாடு, உதயநிதியோட தோழமைக்கு பிற்பாடு தான் ஒரு மாசான வெற்றியை வந்து அவர் கொடுத்துருக்கிறாரு அப்படிங்கிறத இவங்க மறந்துட்டு பேசுறாங்க. திமுக எதிர்ப்பின் மூலமாக வடிவேலுவை ஒழிச்சிடலான்னு பாக்குறாங்க. மாறாக அவரோட திமுக ஆதரவு, இன்னும் சொல்ல போனா அவர் ரொம்ப நெருக்கமா வந்து இவரோட சேர்ந்து இருக்கிறத பார்த்து தான் வந்து அவருக்கு வந்து பெரிய வெற்றியை கிடைச்சிருக்குது திரைத்துறையில் அப்படிங்கிறது குறிப்பிட்டு சொல்ல வேண்டியிருக்குது. அதே மாதிரி இதுல இவங்களோட காழ்ப்புணர்ச்சி நான் முதல்ல சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வடிவேலு விஜயகாந்துக்கு எதிராக பேசுறதுக்காக இப்ப அவர் மரணத்துக்கு போலன்னு இவங்க தொடர்ந்து திட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. மாறா இன்னொரு புறத்துல பாத்தீங்கன்னா விஜயகாந்த் மரணம் அடைகிற வரைக்கும் விஜயகாந்தை மிக இழிவா யார் பேசுனதுன்னு பாத்தீங்கன்னா சீமான், தமிழ் தேசியத்திற்கு தமிழ் தேசியம் பேசுகிற சீமான். அவர் எப்படி பேசினார்? தனிப்பட்ட முறையில் ரொம்ப தரக்குறைவா பேசுனது மட்டும் இல்ல, அதையும் மேல போய் பிறப்பு சார்ந்து விஜயகாந்த் இறப்பு வரை விஜயகாந்தின் பிறப்பு சார்ந்து இழிவா பேசின சீமானை இவங்க யாரும் விமர்சிக்கிறதே இல்லை. அப்ப இவங்களுக்கு விஜயகாந்த் மேலெல்லாம் ஈடுபாடு கிடையாது, வடிவேல் மேல கூட இவங்களுக்கு கோபம் கிடையாது. வடிவேலை மையமிட்டு சொல்வதன் மூலமாக விஜயகாந்தை வந்து விஜயகாந்தை காரணமாக்கி திமுகவை வந்து இவங்க வந்து தனிமைப்படுத்தலான்னு பாக்குறாங்க. விஜயகாந்த் மரணத்தை வைத்தும் அந்த முயற்சி தான் பண்ணாங்க. எவ்வளவோ அவர் இறந்த செய்தியிலிருந்து கடைசி வரைக்கும் எவ்வளவோ பாஜக காரர்கள் எல்லாரும் சேர்ந்து விஜயகாந்த் மரணத்தை வந்து திமுக திருப்பறதுக்கு எவ்வளோ முயற்சி பண்ணாங்க. ஆனால் அதையெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாம திமுக தலைவர் வந்து ஒரு முதலமைச்சராக வந்து அவருக்கு வந்து சிறப்பான மரியாதை செய்தார். முதலாளாக போனார். அவருக்கு வந்து அரசு மரியாதை செஞ்சார். அதுக்கு பிற்பாடு அவரோட அடக்கம் செய்யும் போது கூட போய் இருந்தார். அப்புறம் இளைஞரணி செயலாளராக இருக்கிற உதயநிதி அவர்களும் வந்து ரொம்ப அவர் மீது, விஜயகாந்த் மீது அன்பு கொண்டு அதை செஞ்ச விஷயம் இருக்குது பார்த்தீங்களா. இவங்களோட சதி எல்லாம் அதில் முறியடிக்கப்பட்டது. இதில் இன்னொரு விஷயமும் இருக்குது. இவங்க பேசின வடிவேல் விஷயங்களில் இப்போ அஜித்தை ரொம்ப கொண்டாடி பேசுகிறாங்க. அஜித் வந்து விஜயகாந்த் மரணத்திற்கு போகவே இல்லை. அஜித்துக்கும் விஜயகாந்துக்கும் எந்த விரோதமும் இல்லை. ஆனாலும் அவர் போல. அப்போ அவரை திட்டாதவங்க இப்போ வந்து அஜித்தை ரொம்ப கொண்டாடி பேசுறாங்க. ஏன்னா வடிவேலு இப்போ கூடுதலாக திட்டுவதற்கு என்ன காரணமா இருக்குன்னா, விஜயகாந்த் மரணத்துக்கு போகாத வடிவேலு கலைஞர் நூற்றாண்டு விழாவுக்கு போயிட்டாரு அப்படிங்கிறதுக்காக திருப்பி திட்டுறாங்க. மாறாக விஜயகாந்த் மரணத்திற்கு போகாத அஜித்தை அப்ப திட்டாம இப்ப ஏன் பாராட்டுறாங்க அப்படின்னா, அஜித் வந்து கலைஞர் நூற்றாண்டு விழாவுக்கு போல. அப்ப இவங்களோட சுத்தி சுத்தி காழ்ப்புணர்ச்சி எதை காட்டுது அப்படின்னு சொன்னா இதை தான் காட்டுது. இது வடிவேல் மாதிரியான பிரமுகர்களுக்கு மட்டும் இல்லை, என்னோட சொந்த அனுபவத்துல நான் சொல்றேன். ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்து மக்கள் நல கூட்டணி சார்பாக முதல்வர் வேட்பாளராக விஜயகாந்த் அறிவிச்சாங்க. அப்போ நான் தீவிரமா திமுகவை தான் ஆதரிச்சேன். அதுக்கு முன்னாலேயும் ரெண்டாயிரத்தி பதினொன்னுலையும் திமுகவை தான் ஆதரிச்சேன். திமுகவுக்கு தான் ஓட்டு போடணும்னு சொன்னோம். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்து திமுகவுக்கு ஆல்டர்னேட்டிவ் அண்ணா திமுக இதெல்லாம் போக மக்கள் நல கூட்டணி வந்து முற்போக்காளர்கள் மத்தியில், பெரியாரிஸ்டுகள், அம்பேத்கரிஸ்டுகள், அப்புறம் கம்யூனிஸ்டுகள் மத்தியில் அதை தான் ஆதரிக்கணும் ஒரு கண்ணோட்டம் தீவிரமாக இருந்தது. ஃபேஸ்புக்கில் மற்ற இடங்களில் எனக்கு நெருக்கமான நண்பர்கள், தோழர்கள், என் மேலே ரொம்ப அன்பு கொண்டவர்கள், நான் மக்கள் நல கூட்டணியை வந்து விமர்சிப்பதும் திமுகவை ஆதரிப்பதும் கடுமையான குற்றமாக என் மீது பார்க்கப்பட்டது. என்னை ரவுண்டு கட்டி திட்டுறது எல்லாம் எனக்கு நேர்ந்தது. விஜயகாந்த் விமர்சனம் பண்ணா, இன்னும் சொல்ல போனால் மக்கள் நல கூட்டணியில் இருக்கிற மற்றவங்களோட நான் விமர்சனம் பண்ணல. விஜயகாந்த் விமர்சனம் பண்ணதற்கு என்னை தலித் விரோதின்னு சொன்னது, அது போக வந்து சந்தர்ப்பவாதி, பிழைப்புவாதி, திமுகவின் சொம்பெல்லாம் கடுமையா பேசினாங்க. இவங்க எல்லாரும் விஜயகாந்தை முதல்வர் வேட்பாளராக அறிவிச்சுட்டு அவரை ஒத்துக்கணும் அப்படின்னும், அதாவது அவரை விமர்சிக்க கூடாதுங்கிறது மட்டும் இல்லை, தோழமையானவர்கள், அதாவது இவங்க யாருமே விஜயகாந்த் கட்சிக்காரங்க கிடையாது. அதுக்கு முன்னால வரைக்கும் விஜயகாந்த் மேலே இவங்களுக்கு நல்ல அபிப்பிராயமும் கிடையாது. விஜயகாந்த்லாம் ஒரு ஆளான்னு பேசினவங்க தான். மக்கள் நல கூட்டணியில் அவர் விஜயகாந்தை முதல்வர் வேட்பாளர் அறிவிச்ச உடனே அந்த கூட்டணியில் கூட்டணி இன்னும் சொல்ல போனால் அந்த கட்சியில் இருக்கிறவர்களை விடவும், அந்த கூட்டணி கட்சியில் இருந்த ஐந்து கட்சியில் இருக்கிறவர்களை விடவும், அந்த கட்சியை வெளியே இப்போ ஒவ்வொரு கட்சியும் விடுதலை சிறுத்தைகள் வெளியிலிருந்து ஆதரிக்கிறவங்க, அதே மாதிரி மதிமுக வெளியிலிருந்து ஆதரிக்கிறவங்க, கம்யூனிஸ்ட் கட்சி வெளியிலிருந்து ஆதரிக்கிறவங்க, அவங்க என்ன பண்றாங்கன்னா அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த கட்சி சாராத இருக்கிறவங்களே விஜயகாந்த் தீவிரமா பேசுவதும், விஜயகாந்த் விமர்சனம் பண்ணாலே தலித் விரோதின்னு சொல்வதும், விஜயகாந்த் ஏற்றுக்காத, அதை விஜயகாந்தை விமர்சனம் பண்ணால விஜயகாந்தை ஏற்றுக்கொள்ளாத போதே கடுமையாக விமர்சிக்கப்பட்டது. நான் விஜயகாந்தை விமர்சனம் பண்ணேன். அப்ப என்கிட்ட கேட்டாங்க, என்ன தோழர் நீங்க போயும் போயும் கருணாநிதி ஆதரிக்கிறீங்க அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், நான் கருணாநிதி ஆதரிக்கிறேன், நீங்க இல்லைன்னா காரல் மார்க்ஸ் ஆதரிக்கிறீங்களான்னு கேட்டேன். இவங்க விஜயகாந்த் முதல்வர் வேட்பாளர் அறிவிச்சுக்கிட்டு இப்படி கேட்டாங்கிறது. என்னை போன்றவர்களே பேசினாங்கன்னா அரசியல் அடையாளம் இல்லாத வடிவேல் போன்றவர்கள் வந்து திமுகவுக்கு ஆதரவாக பேசும்போது அவரை கட்டம் கட்டுவதற்கும், மீண்டும் அவர் திரும்பி வந்து திமுகவோட தோழமையா இருப்பது, திமுக ஓட கட்சியோட ஒரு தோழமையா இல்லை, மாறாக திமுக தலைமையோடு இன்னைக்கு இளைஞரணி செயலாளராக திரைத்துறை நடிகராக இருந்தவர், தயாரிப்பாளராக இருந்தவர், இந்த பக்கத்தில் தீவிரமான ஒரு அரசியல்வாதியாகவும் திமுக இளைஞரணி செயலாளராக அமைச்சராகவும் இருக்கிறவரோட தொடர்பு இருக்குது பார்த்தீங்களா? அந்த தொடர்பை ரிலேட் பண்ணுவதன் மூலமாக இது வடிவேலுக்கு வைக்கப்பட்ட கண்ணி அல்ல, வடிவேலு மூலமாக திமுகவை ஏதாவது சொல்லலாம் என்பதற்காக திரும்ப திரும்ப போட்டு பார்க்குறாங்க. நான் திரும்பி ஆரம்பிச்ச இடத்துல வரேன். எடப்பாடியை மையமாக வைத்து பாஜக எதிர்ப்பதாக சொல்லிக்கொண்டு திமுகவை தீவிரமாக எதிர்ப்பவர்கள் போன சட்டசபை தேர்தலையும் அதற்கு முந்தைய நாடாளுமன்ற தேர்தலையும் அவங்க என்ன பண்ணாங்கன்னா திமுக தான் ஜெயிக்க வச்சாங்க. இதே மாதிரி அவதூறு இந்த பக்கத்தில் இப்போ வந்து வடிவேலை மையம் விட்டு திமுக மீது அவதூறு சொல்லுகிறவர்கள் எல்லா தரப்புலையும் வந்து என்ன பண்ணாங்க, அதே மாதிரி பேசினாங்க அன்னைக்கு திமுக எதிர்ப்பு. மாறாக சட்டசபை தேர்தலில் நாடாளுமன்ற தேர்தலில் பிரம்மாண்டமான வெற்றியை கொடுத்தாங்க. வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் இதே மாதிரி திமுக மீதான அவதூறுகளை அள்ளி தூக்கி வீசிக்கிட்டே இருப்பாங்க. அது என்ன பண்ணும், திருப்பியும் அதே வெற்றியை தான் கொடுக்கும். ஏன் சொல்றேன்னா, ரெண்டாயிரத்தி பதினெட்டில் கலைஞர் இறந்ததுக்கு பிற்பாடு இன்னைக்கு இருக்கிற திமுக தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்றதுக்கு பிற்பாடு இதுவரை ஒரு தோல்வியை கூட அவர் சந்திச்சதில்லை தேர்தலில். நாடாளுமன்ற தேர்தலில் பிரம்மாண்டமான ஒரு சீட்டு கூட இல்லாத திமுகவுக்கு மாபெரும் வெற்றி, ஒரே ஒரு தொகுதி மட்டும்தான் போச்சு தேனியில. மற்ற எல்லா ஊர்களிலும் மாபெரும் வெற்றியை தேடி தந்தார். அதற்கு பின்பு சட்டசபை தேர்தலில் வெற்றி பெற்றார். அதுக்கப்புறம் உள்ளாட்சி தேர்தலில் பிரச்சாரத்துக்கே போகாமல் உள்ளாட்சி தேர்தலில் ஜெயிச்சு கொடுத்துருக்கிறாருங்கிறதுனால இவங்க எவ்வளவு அவதூறு பேசினாலும், அவர் வந்ததுக்கு பிற்பாடு அவருக்கு எதிராக எவ்வளவு மோசமாக பேசினாலும் அதையெல்லாம் உடச்சி தூக்கி திரும்பி வந்தார். இப்போ கூட இவங்க எவ்வளவு அவதூறு பேசலாம், மாறாக தேர்தல் சமயங்களில் ஒரு பயணத்தை வந்து தமிழக முதலமைச்சர் தொடர்ந்து போனார்னா, இன்னும் சொல்ல போனால் அதுக்கப்புறம் அவருக்கு அப்புறம் அதிகமான கூட்டம் திமுக வருகிறார். அதற்கு முன்னாலே வந்தது திமுகவோட அமைச்சராக இருக்கிற உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு பயணம் பண்ணாங்கன்னா இது மொத்தமும் தகர்ந்துரும். எவ்வளவு பேசினாலும் எவ்வளவு எதிர்ப்பு சொன்னாலும் திராவிட இயக்கம் எதிர்ப்புல வந்தது தான். வாழ்க வசவாளர்கள்.